தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்த ஆலய நுழைவு போராட்டத்தை அறிவித்த சீமான் கதறி எழும் திராவிட கும்பல்கள் சீமானின் அடங்காத ஆட்டம் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இப்போ தானே திரௌபதி அம்மன் கோயிலுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆலய நுழைவு போராட்டம் நடத்துவேன்னு சொன்னார். உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆலயத்தை திறந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. அப்போ முடிந்து போன நிகழ்வுக்கு மீண்டும் எதற்கு ஒரு காணொலி அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரும். ஆனால் அது மட்டும் காரணம் இல்லை, இந்த இடத்துல நடந்த நிகழ்வு ஒன்று இருக்குல்ல. ஆனால் சீமான் அவர்கள் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு சொல்ல மீண்டும் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே இவங்க வந்து நாங்கள் இன்னும் ஒரு வாரத்தில் திறக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு கனிந்த மரத்துக்கு அடியில் நின்று கொண்டு பழம் விழுந்தால் தன்னால் தான் விழுந்தது அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் பட்டுன்னு அறிக்கை வெளியிட்டுட்டு இப்போ என்னால் தான் திறந்ததுன்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு பார்க்குறாருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த நிகழ்வுக்கு இடும்பவனம் கார்த்தி அவர்கள் வந்து ஒரு தரமான பதில் சொல்லியிருக்காரு. தேர்தலையோ சாதி வாக்குகளையோ குறிவைத்து அரசியல் செய்ய நாங்கள் ஒன்றும் திமுகவினர் அல்ல. இடும்பவனம் கார்த்தி கூறியது, நூறு ஆண்டுகளுக்கு முன்பே வைக்கத்தில் கோவில் நுழைவு போராட்டம் நடத்தினார் பெரியார் என சொல்லி இப்போ வரைக்கும் புலங்காயுதம் அடையும் இவர்கள் தங்களாட்சியில் பட்டியல் பிரிவு மக்களை கோயிலுக்கு அழைத்து செல்லாது சீல் வைத்து கோயிலை மூடியது வெட்கக்கேடானது. மக்களின் உரிமை மறுக்கப்படுவதாக சீல் வைக்கப்பட்ட நாளில் இந்த நாம் தமிழர் கட்சி அப்போதிலிருந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் கடந்த மாதம் உயர்நீதிமன்றம் உத்தரவு வந்தும் கூட எந்த நடவடிக்கையும் திமுக அரசு மேற்கொள்ளவில்லை. இப்போதுதான் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துகிறோம். அதன் விளைவாக நாங்கள் இதுவரைக்கும் கோயில் திறப்பு பற்றி பேசாத திமுக ஒரு வார காலத்தில் திறப்போம் என அறிவிக்கிறார். மேல்பாதி மட்டுமல்ல, ஒருவேளை இவர்கள் இப்படி சொல்கிறார்கள் என்றால் மேல்பாதி மட்டுமல்ல, சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கண்டதேவி, திருவண்ணாமலையில் உள்ள தென்முடியனூர், சேலம் மாவட்டத்தில் உள்ள தீவட்டிப்பட்டி உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான ஊர்களில் கோயில்களிலும் சாதிய சிக்கலில் இருக்கிறது. மேல்பாதி கோயில் திறப்புக்கான முயற்சி நாம் தமிழர் கட்சியால் நிகழவில்லை எனும் அமைச்சர் சேகர்பாபு இந்த கோயில்களின் சிக்கலை தாங்களாகவே தீர்த்து வைக்கட்டும். அப்படி செய்யாவிட்டால் அதனையும் நாம் தமிழர் கட்சி கையில் எடுத்து போராடும். அதனால் சமூக நீதி என வாய்க்கிழித்து பேசிவிட்டு சாதிய வாக்குக்காக சமரசம் செய்து கொள்கிற திமுக அரசு இனியாவது திருந்தி செயல்பட முன்வர வேண்டும் சொல்லிட்டு ஒரு சம்மட்டி அடியை கொடுத்திருக்காரு இடும்பவனம் கார்த்தி அவர்கள். அடுத்த நுழைவு போராட்டம்லாம் கிடையாது, அடுத்த அனைத்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கோயில்களிலும் அனைத்து தமிழர்களும் வழிபடுவதற்காகத்தான் அந்த கடவுள்கள், அதுவும் தமிழில் வழிபடுவதற்காக அனைத்து நிகழ்வும் நடக்கும் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி உறுதியாக இருக்கிறது. இனி வரும் காலங்களில் இந்த திமுகவுடைய நாடகம் கிழித்து எறியப்படும்.